தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல கோவமா நம்ம சரஸ்வதி மேக்னாவுடைய வீட்டுக்கு வராங்க. மேக்னாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அதிகாரிங்க எல்லாருமே மேக்னாவை பத்தி ரொம்பவே தப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. எதுக்காக மேடம் இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில நீங்க இவ்வளோ பெரிய முக்கிய ஆளா இருக்கீங்க, அப்புறம் எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு எதுக்குமே நம்ம மேக்னாவால பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காங்க, ரொம்பவே திணறிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மேக்னா வந்து நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க, நான் இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லும் போது மேக்னா கிட்ட வந்து ரொம்பவே கோவமா வந்து இவ இப்படியெல்லாம் பண்றதுக்கு காரணமே தமிழ் தான். தமிழ் மேல இவ ஆசைப்பட்டா, ஆனா தமிழுக்கு இவ கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன்னா தமிழுக்கு நானும் தமிழும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களுக்கு குழந்தையும் பிறக்க போகுது, அப்ப எதுக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சரஸ்வதி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மேக்னா கிட்ட வந்து மேக்னாவோட வீட்டு வேலைக்காரி வந்து சொல்றாங்க, எதுக்காக பாப்பா சும்மா தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு நம்ம ஊருக்கே போயிடலாம் வாமான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னுடைய கேரக்டரை பத்தி எல்லாரும் எப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, என்னுடைய கேரக்டரை இவங்க தப்பா பேச வச்சுட்டாங்க, இதுக்கு மேலேயும் இவங்க கிட்ட வந்து என்னால இருக்க முடியாது, நான் வந்து இவனை ஒட்டு மொத்தமா அழிச்சிட்டு இவங்க நிம்மதியா இருக்கவே கூடாது, இவங்க நிம்மதி இவங்க சந்தோஷத்தும் எல்லாமே அழிச்சிட்டு தான் நான் இந்த ஊரை விட்டு போகுவேன் மாமா, அதுக்கான ஏற்பாடை நீங்க பாருங்க சொன்னதும் உடனே நம்ம மேக்னா கிட்ட வந்து நீ சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப தமிழுக்கு நம்ம சரஸ்வதி ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மேக்னா பண்ணதை நினைச்சு ரொம்பவே ஃபீலிங்ல இருக்காங்க. அவங்கள சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. அடுத்ததா பார்ல உட்காந்து நம்மச்சு வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இனி நான் உயிரோடு இருக்க மாட்டேன், தமிழ் தான் என்னுடைய வாழ்க்கை எல்லாமாவும் இருந்தான், அவனே என்ன நம்பாம போயிட்டான், நான் எதுக்காக இப்படி ஒரு பொய் சொன்னேன், அதனால அவனுக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் நான் ஏன் பண்ணேன், ஏன்னா தமிழ் முன்னேறணுன்ற ஒரு காரணத்துக்காக தானே பண்ணேன், அதை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாமே கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப அபி வராங்க, என்னையா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, தமிழ் என்ன புரிஞ்சுக்கல, அதனால அவங்க குடும்பத்துல மேக்னா இப்ப எப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க தெரியுமா, எல்லாமே எனக்கு புரியுது, இருந்தாலும் தமிழ் என்ன உதறிட்டான் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்ம நமச்சே. நமச்சியோட மனசை வந்து தமிழ் புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.